வணக்கம். பிரம்ம ஞானம் மந்திராலயத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். நம்ம தியானம் க கற்றுக்கும்போது குரு கிட்ட உபதேசம் வாங்கி அந்த தியான பயிற்சி செய்யும்போது சில விசேஷ அறிவாற்றல் நம்மளுக்கு ஏற்படும். நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல அறிவு வரும், நல்ல பேச்சு திறன் வரும், இயற்கை பற்றி நிறைய புரிதல் இருக்கும். இப்படிப்பட்ட விஷயத்தில் வந்து நம்ம கவனம் செலுத்தும் போது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசுக்குள்ளே ஒரு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதல் நம்ம மனசுக்குள்ளே எண்ணங்களாக உதிக்கும்போது அதுக்குரிய குருமார்கள் தேடி நம்ம அலைவோம். அப்போ பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, குருமார்கள் தியானம் பண்ணினே வாங்க, அதுவே உங்களுக்கு ஞானமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானமாக மாறுறதுக்கு பல வருஷம் வந்து நீங்கள் தியானம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது வந்து ஆறு வருஷமோ பன்னெண்டு வருஷமோ இல்லைன்னா அதிகமான காலங்களில் கூட அது வந்து உங்களுக்கு கொண்டு போயிடும் அந்த பயணத்துக்கு. அந்த தியான நிலையில் ஞானம் வந்து எந்த அளவுக்கு மன மனம் ஒருநிலைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஞானம் வரும். அத்தனை வருஷம் வந்து நம்ம காத்திருந்து அந்த தியான பயிற்சி பண்ணால் மட்டும்தான் ஞானம் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த பன்னெண்டு வருஷம் வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து அதுக்கு நம்ம செலவழிக்கும் போது நமக்கு அது பெரிய இழப்பாக இருக்கும். குறுகிய காலத்தில் நம்ம வந்து அந்த ஞானத்தை அடையணும், அந்த இறைநிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆனும்போது இதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரம்மத்தை அறிதல் என்றது ஒரு முக்கியம். பிரம்மத்தை அறிய வேண்டும். இந்த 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 உலகத்து சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கிற அந்த பிரம்மம் எதுவோ அது அதோட பிறப்பின் ரகசியம் வந்து அறிய அறிய வேண்டும். அப்போது பிரம்ம ஞானம் வந்து அறிஞ்சால் மட்டும்தான் இறைநிலையை நம்ம வந்து உணர முடியும். அப்போ பிரம்ம ஞானம் ரொம்ப முக்கியம். அப்போ பிரம்ம ஞானத்துக்கு தொடக்கமாக எது செய்ய வேண்டுமோ என்று பார்த்தோம்னா சில மந்திர உபதேசங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். ஏன் மந்திர உபதேசங்கள் நம்ம பண்ண வேண்டும்னா, உடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விதமான அந்தகரண சுத்தியாக இல்லாமல் இருக்கும். பல சில விஷயங்கள் வந்து பயத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். சில பேர் வந்து கூடவே இருந்து துரோகம் பண்ணி அந்த துரோகத்தை நடந்த மன அழுத்தத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கினே இருக்கும். அவங்களால சரியாக தியானம் பண்ண முடியாது. அது தவிர்த்து உங்களோட எந்த விஷயம் எடுத்தாலும் தோல்வி தோல்வி தோல்வி, இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துடும் உங்களுக்கு காலப்போக்கில். நீங்கள் எது செஞ்சாலும் தோல்வியாக போய் முடியும், பிரச்சனையாக போய் முடியும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து உங்கள் மனசில் பதிவாயிடுச்சுன்னா, நம்ம எது செஞ்சாலும் தோல்வியாக முடியுது அந்த ஒரு பயம் வந்துச்சுன்னா அவங்களாலும் தியானம் பண்ண முடியாது. அப்போது அந்த அந்தகரண சுத்தியாக நம்ம இந்த மந்திர உபதேசம் வாங்கினோம்னா, இந்த மந்திர பீஜ எழுத்துக்கள் நம்ம வந்து பயிற்சிக்கும் போது அந்த கரண சுத்தியாக நம்ம உடலில் இருக்கிற அந்த அழுக்கு வந்து போக்கும். பிறகு மனிதனாக மனதுக்குள்ளே இருக்கிற கோழைத்தனம், ஒரு மேல்மை இல்லாத அச்சத்தனம், அதெல்லாம் போக்கக்கூடிய தன்மையாக இந்த மந்திர உபதேசம் அது இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பயன்பாட்டாக அது இருக்கும். பிறகு மனிதனோட வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்மங்களும் தெரிஞ்ச தெரியாமல் நம்மளே செஞ்ச கர்மங்களும் நம்மளை வந்து நல்ல நிலைக்கு போக விடாமல் நம்மளை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்மளை வந்து சுத்தலை விட்டுரும். அதனால் நம்ம வந்து ஞான நிலைக்கு போக முடியாது. தவறுகள் செய்ய மாறி நம்ம மனசு தூண்டுதல் ஏற்படும். அப்போது எந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்ம மந்திர உபதேச ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு பிரபஞ்சத்தோட தொடர்பு உண்டு. அந்த எழுத்து படிக்கும்போது அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த இறைசக்தி உங்களை நோக்கி வந்து உங்கள் உங்களோட உடல் உடலில் வந்து அதை அடையும் போது அந்த மனமாற்றங்களும் உடலில் இருக்கிற அந்த ஒரு ஒரு தேஜஸும் ஒரு தெளிவும் ஒரு உற்சாகமான ஒரு நிலையும் சந்தோஷமான நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இப்படிப்பட்ட அந்த நிலையில தான் இப்படிப்பட்ட இந்த மனமாற்ற நிலை தான் தியானத்துக்கு உகந்த உடலாக மாறும்.
இந்த மாறு இந்த தியானத்துக்கு உகந்தாக மாறக்கூடிய இந்த உடலை தான் நம்ம வந்து ஆக்ஞா தீட்சை வாங்கிட்டு நம்ம தியானம் தியானத்தில் உட்காரும்போது தன்னை மறந்து தியானிக்கலாம். அப்படி தியானம் பண்ணும்போது தான் ஆத்மா ஸ்வரூபத்தை அடைய முடியும். ஆத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போயிட்டு பரமாத்மாவோட சுரூபமாக உணர முடியும். அந்த உணர்தல் உணர்தல் தான் பிராம் பிரம்ம ஞானத்துக்கு ஒரு புரிதலாக இருக்கும். அதுல இருந்து பிரம்ம ஞானமே தொடங்கும். ஆகையால் ஒரு மனிதன் வந்து எடுத்த உடனே தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகக்கூடாது. முதல்ல அவங்க என்ன பண்ணணும், அந்த பிரம்ம ஞானத்தை அடைய வேண்டுமானால் பிரம்ம மந்திரத்தை நம்ம உபதேசம் வாங்கி அதை பயிற்சி பண்ணி அந்த பயிற்சியில் சித்தி பெற்று நம்ம கர்ம வினைகளெல்லாம் போக்கிவிட்டு அதுக்கப்புறம்தான் வந்து குருமார்கள்கிட்ட தீட்சை வாங்கி தியானம் பண்ணணும். இப்படி யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்கும். இந்த தியானம் வந்து கற்றுக்கும் போதே அவங்க அந்த அந்த கற்றுக்கும் போதே அந்த தீட்சை வாங்கி அந்த பயிற்சி பண்ணும்போதே அவங்களோட மொ உடல் உடனடியாக அவங்கள மாற்றங்கள் தெரியும். எப்படிப்பட்ட மாற்றங்கள்னா, அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க இல்லையா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு கோரிக்கை இருக்கும். சில பேருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு கோரிக்கை இருக்கும். சில பேருக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல உயர்வான நிலைக்கு வந்து பதவிகள் வேணும்னு அந்த அந்த கோரிக்கை இருக்கும். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே என்ன மாதிரி கோரிக்கையாக வச்சுருக்கீங்களோ, எண்ணத்தில் பதிவு இருக்கோ, அந்த தியானம் தியான தீட்சை அந்த ஞான தீட்சை நீங்கள் அடையும் போது அந்த பிரம்ம சக்தியாகப்பட்டது உங்கள் உடம்புக்குள்ளே இருக் தூண்டுதல் விடும்போது தூண்டு விடும்போது அப்போ உங்கள் எண்ணத்தில் எதெல்லாம் வந்து முதன்மையாக வந்து அடிக்கடி நினைப்புகள் வருதோ அது வந்து உடனே நடக்கும், உடனே நடத்தி கொடுக்கும். இதில் இதுக்கு முன்னால் வந்து நம்மக்கிட்ட தீட்சை வாங்கினவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த வீடு கட்டியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு போயிருக்காரு. ஒருத்தர் வந்து ஜட்ஜியாக இருக்கார். இப்படி பல வகையாக மனிதர்கள் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. இன்னொரு நபரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா படிச்சிருக்காரு, ஆனால் எந்த முன்னேற்றம் இல்லை. எந்த வேலை செஞ்சாலும் தடைகள் ஏற்படுது. வியாபார முறையிலையும் தடைகள் ஏற்படுது. ஏதாவது ஒரு அரசாங்க வேலைக்கும் நம்ம போகணும்னு நினச்சாலும் அங்கேயும் பணம் கட்டி ஏமாந்துட்டார். அரசாங்க வேலையும் கிடைக்கல அவருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்மக்கிட்ட வந்து இந்த பிரம்ம மந்திர தீட்சை வாங்கினார். இந்த பிரம்ம மந்திர தீட்சை வந்துட்டு வாங்கின பிற்பாடு அவருக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கார். அந்த நல்ல நிலையில் இருந்து நிறைய மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறாரு. நிறைய உதவிகள் பண்ணுறாரு அவர். அது பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஒரு சந்தோஷமாக ஒரு பிரமிப்பாகவும் இருக்குது. ஏன்னா குறுகிய காலத்தில் அவள் பதவி உயர்வும் அவங்களுக்கு பணமோட வரு வருமானம் அதிகரித்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு அவங்க ஆகுறாங்கன்னா இதோட அற்புதங்கள் என்னத்தை சொல்கிறது, அப்படி இருக்குது. அதனால் வந்து இதை ஒரு ஒரு மனிதனுக்கும் பயன்படுத்தி கொண்டு அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற எண்ணங்களும் உயர்வான எண்ணங்களுக்கு ஒரு மனிதன் வந்து முன்னேறணும்னு ஆசைகள் இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் உள்ளவர்கள் வந்து இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பயிற்சி கற்றுக்கிட்டு எல்லோரும் நல்லா இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். ஆகையால்.